அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வந்துடும். பைக் பார்க்கிங் வசதி இருக்குது. கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை வந்து 7500 ரூபா. அட்வான்ஸ் 5 மாதம் அட்வான்ஸ் வரும். வீடு நீட்டான வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி, கரண்ட்டு எல்லாமே தனித்தனி வசதியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டைனிங் மாதிரி ஒன்று வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 7500 ரூபா.